அரசியலில் ரொம்ப பரபரப்பாக பேசப்படுறது sengottaiyan அவர்கள் விஜயோடைய தவெகவை இணைஞ்சது.
சேர்ந்ததினாலே என்ன பலன் ஏற்பட போகிறது என்றால், Sengottaiyan is not an organiser, you are not an intellectual, you are not an idealist. ஒன்றுமே இல்லாமல் எனக்கு ஒரு இடம் வேண்டுமென்றால் விஜய் கட்சியில தான் இடம் கிடைக்கும்.
எனக்கு ஒரு இடம் வேண்டுமென்றால் விஜய் கட்சியில தான் கிடைக்கும்.
எடப்பாடியிடமிருந்து நடத்துவது என்பது தனக்கு தகுதி குறைவானது என்று சொன்ன அவர் புசிக்கு கீழே இருந்து அரசியல் நடத்தப் போகிறார். அம்மா படத்தை வைத்ததை விஜய் ஏற்றுக்கொள்கிறாரா என்பது ஒரு கேள்வி இருக்கிறது.
ஜனநாயகம் எப்படி அவர் அனுமதிக்கிறாருன்றாரு.
அப்புறம் திமுகவில் 10 பேர் ஓட்டு போடுவான் என்பதற்காக ஏதாவது ஒரு படத்தை வைக்க வேண்டியதான். சீமான் ஒரு ஆள், இந்த விஜய் ஒரு ஆள், இந்த 2 பேரும் தமிழ்நாட்டு அரசியலை குழப்பி எடுத்து விட்டார்.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக மூத்த அரசியல்வாதி, சிறந்த இலக்கியவாதி, தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தினுடைய தலைவர் திரு pala karuppiah நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட பேசலாம். ஐயா வணக்கங்க ஐயா. ஐயா, அரசியலில் ரொம்ப பரபரப்பாக பேசப்படுறது sengottaiyan அவர்கள் விஜயோடைய தவெகவை இணைஞ்சது. sengottaiyan அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அரசியல் வந்து ஒரு புதிய மாற்றத்தை மக்கள் விரும்புகிறாங்க, ஒரு புரட்சி ஏற்படும்னு நினைக்கிறாங்க, அடுத்த தலைமுறைக்கான ஒரு தலைவரை வந்து தேவைப்படுது, அதுக்காகத்தான் நான் வந்து தவெகவில் இணைஞ்சிருக்கேன். 2026 விஜய் அவர்களை வந்துட்டு முதல்வராக ஆக்கியே தீருவேன், இதில் வந்து எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க ஐயா?
அதாவது பரபரப்பாக பேசப்படுகிறது. 4 நாளைக்கு ஒரு முறை ஒரு பரபரப்பை செய்தித்துறை ஏற்படுத்துவது வழக்கம். ஏதாவது ஒன்றை பரபரப்பாக ஆக்கினால்தான் பிறகு இவருடைய கருத்தை கொண்டு செலுத்த முடியும். ஆகவே இதில் என்ன பெரிய பரபரப்பு இருக்கிறது? நாட்டில் என்ன பெரிய மாறுதல் நிகழப்போகிறது? அவர் ஏதோ ஒரு காரணம் பற்றி அதிமுகவை விட்டு வெளியே வருகிறார். தனக்கு கொடுக்கப்படுகின்ற இடம் போதுமானதாக இல்லை என்றும், ஒவ்வொருவருக்கும் தன்னை பற்றி தனி மதிப்பு இருக்கும், அதற்கேற்ப தனக்குரிய இடம் வழங்கப்படவில்லை என்றும் கருதி அவர் அந்த கட்சியை விட்டு வெளியே வந்தார். அது அவருடைய விருப்பம். ஆனால் வெளியே வந்தவுடன் அவர் ஏதோ ஒரு பெரிய ஆள் போல, அவருக்கு பின்னால் ஒரு கூட்டத்தை திரட்ட முடியும் என்பது போல ஒரு கருத்து பாரதிய ஜனதா கட்சிக்கு இருந்து இவரை அழைத்தார்கள். இவர் அங்கே போனார். போய் அமித்ஷாவிடம் பேசிவிட்டு வந்தார். பிறகு இவர் வந்த பிறகு இவருக்கு பின்னால் திரளுவோர் யாரும் இல்லை என்ற செய்தி அமித்ஷாவுக்கு தெளிவாக தெரிய வருகின்ற போது இவரை கைவிட்டு விட்டார். ஒரு பெரிய கூட்டம் இருந்தால் அதை பயன்படுத்தி கொள்ள நினைப்பார்கள், இல்லை என்றால் அதை விட்டு விடுவார்கள். பூச்சி கத்திரிக்காயை யாரும் வாங்க மாட்டார்கள். அதுதான் அதனுடைய அடிப்படை. ஆகவே அமித்ஷா இவரை பெரிதாக நினைத்தார், வர சொன்னார், பேசினார். பிறகு பார்த்தால் உளவுத்துறையின் மூலம் அவருக்கு பின்பற்றுவோர் கூட்டம் ஒன்று இல்லை. அவர் தனி மனிதர். ஒரு 10 பேர் கூட திரிவார்களே தவிர ஒரு பெருங்கூட்டமாக அவர் இல்லை. ஒரு பயனும் அரசியல் இல்லை என்றவுடன் அவரை விட்டுவிட்டார்.
இதே நிலைதான் ஓபிஎஸ்க்கும் ஏற்பட்டது. வெளியே வந்தார், பிறகு தனி கட்சி ஆரம்பித்தார், பிறகு பலாப்பழத்தில் நின்றார், ஒன்றும் எடுபடவில்லை என்றவுடன் ஒருங்கிணைக்கிறேன் என்று எதற்கு சொல்வார்? ஒருங்கிணைத்தால் தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். அதிமுக தோல்வியே அடைந்து கொண்டு வருகிறது. என்ன தோல்வி? போன தேர்தலிலே தோல்வி, இந்த தேர்தல் இனிமேல் தான் வரப்போகிறது. நடுவில் நடக்கிற பஞ்சாயத்து தேர்தல்களெல்லாம் ஒரு தேர்தல் அல்ல, அது எப்பொழுதும் ஆளுங்கட்சிக்கு இசைவாக இருக்கக்கூடிய தேர்தல்கள் தான். ஆகவே அந்த தேர்தலுக்கு அப்புறம் இவர் இந்த தேர்தலில் இவர் என்ன செய்ய போகிறார் என்று பார்ப்பதற்கு முன்பு உங்களால் வெற்றி பெற முடியவில்லை, அது இல்லை, இது இல்லை, நாங்கள் வந்தால்தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். உன்னால் நீயே வெற்றி பெற முடியவில்லையே, உனக்கே நீ வலிமையானவனாக இல்லையே, உன்னுடைய பலத்தை வைத்து உனக்கு ஒன்றுமே செய்து கொள்ள முடியவில்லை, எடப்பாடியை வெற்றி பெற வைப்பதற்கு நாங்கள் உள்ளே வந்தால்தான் உங்களுக்கு அது நடக்கும் என்று சொன்னால் அதில் என்ன பொருள் இருக்கிறது?
அவர்கிட்ட 75 தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காரு.
யார்
இப்போ எடப்பாடி இப்போ தனியாக என்று கூட
அது வேறு. ஆமாம், அது அதாவது இவர்கள் பேசுகிறார்கள், இந்த சேர வேண்டும், வெளியே தள்ளப்பட்டு விட்டார்கள். பிறகு உள்ளுக்குள் இருந்தபோது குடைச்சல் கொடுத்தார்கள், வெளியே தள்ளப்பட்டார்கள். இப்பொழுது எங்களை சேர்த்து கொள்ளுங்கள், சேர்த்து கொள்ளுங்கள் என்று அவர் தினகரன், இப்பொழுது புதிதாக செங்கோட்டையன் சேர்ந்திருக்கிறார், சசிகலா அம்மா ஒரு பக்கம். இப்படி இவ்வளவு பேரும் வெளியே வந்து ஒருவரும் தனித்து நிற்க முடியவில்லை, தன் பின்னால் ஒரு கூட்டத்தை திரட்ட முடியவில்லை, தன்னுடைய கருத்து சமூகத்தில் போய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமாறு ஒரு நிலையை உண்டாக்க முடியவில்லை என்கின்ற போது மீண்டும் கதவை தட்டி கொண்டே இருக்கிறார்கள். இப்போ கதவை தட்டுகிறவர்களின் கூட்டத்தில் நம்முடைய செங்கோட்டையனும் சேர்ந்திருந்தார். ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பு என்று பேசினார். பிறகு இப்பொழுது அந்த வேலை முடிந்தது. விஜய் கட்சிக்கு போய்விட்ட காரணத்தினால் கூடுதலாக ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் இருந்த ஒருவர் வெளியேறிவிட்டார். நான் சொல்லுகிறேன், அதாவது அவர் ஒரு பேசும்போது சொல்லியிருக்கிறார், எனக்கு வந்த பதவிதான் முதல்வர் பதவி, அதை நான் விட்டு கொடுத்தேன் என்று சொல்லுகிறார்.
நான் தான் பொதுச் செயலாளர் முன்மொழிந்தேன்னு சொல்றாரு அவர்.
ஆமாம், பொதுச் செயலாளரை முன்மொழிந்தேன், முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுத்தேன் என்று சொல்கிறார். முதலமைச்சர் பதவி ஒருவருக்கு வருகின்ற போது அதை யாரும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். எல்லா அரசியல்வாதிகளுடைய இறுதி நோக்கமும் முதலமைச்சர் பதவி தான். ஆகவே அதை ஒருவர் விட்டு கொடுக்கிறேன் என்றால் அந்த பாரத்தை தன்னால் தாங்க முடியாது என்று அவரை ஒப்புக்கொள்வதாகத்தான் பொருள். ஆக இந்த பாரத்தை தாங்க முடியாது, சுமையை தாங்க முடியாது, குடைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆளுவது என்பது வெறும் பதவி சுகம் மட்டுமில்லை, அதோடு சேர்ந்து ஒரு பாரமும் இருக்கிறது என்கின்ற கட்டத்தில் அரசியலில் அனுபவப்பட்ட அவர் இந்த வண்டியை இழுப்பதற்கு நாம் போதுமான ஆள் இல்லை, இது கூடுதல் பாரம் உள்ள வண்டி என்று கருதி அவர் ஒதுங்கி கொண்டார். நான் கேட்கிறேன், அதை விட்டு கொடுத்தேன் என்று சொன்னால் இப்போது விஜய்க்கும் விட்டு கொடுத்து விட்டாரா? விஜய் இவர் முதலமைச்சர் வேட்பாளர் என்று கருதினால் இவரை சேர்த்து கொள்வாரா?
ஆகவே இப்பொழுது நான் I have dedicated myself, நான் அர்ப்பணித்து கொண்டு விட்டேன் அவரை முதலமைச்சராக்குவதற்கு என்று சொல்லுகிறார். இவர் அர்ப்பணித்து கொண்டுதான் எடப்பாடி முதலமைச்சரானாரா? இவர் அர்ப்பணித்துக் கொள்வதால் விஜயை ஆக்கி விடுவாரா? எத்தனையோ கேள்விகள் எழும்புகின்றன. ஆகவே அவர்களுடைய போதாமையை இயலாமையை ஈடுகட்டுவதற்கு தங்களை பற்றி நான் 9 தடவை எம்எல்ஏயாக இருந்தேன் என்று சொல், 9 தடவை எம்எல்ஏயாக இருந்தவர் ஒரு பெரிய கூட்டத்தை சேர்த்து கொண்டு விஜயிடம் வந்து இணைந்தார் என்று சொல்ல முடியவில்லையே. ஒரு 10 பேரோடு போய் சேருகிறாரே தவிர ஒரு 50,000 பேர் வந்தார்கள், 20,000 பேர் வந்தார்கள், கொங்கு மண்டலமே திரண்டு வந்தது. சேலத்திலிருந்து Gopichettipalayam வரையிலும் இருக்கிறவர்களெல்லாம் திரண்டு வந்தார்கள். அவர்கள் எதிர்பார்த்தார்கள் இப்பொழுது தலைமை வழங்குவதற்கு செங்கோட்டையன் முன் வந்து விட்டார், ஆகவே விஜயினுடைய கட்சி 2 மடங்கு பலமடைந்து விட்டது என்று சொல்லுகின்ற நிலை ஒன்று இல்லை. ஒரு பர்சனாலிட்டி, அறியப்பட்ட நோன் ஃபிகர், அவ்வளவுதானே தவிர அவர் போய் சேர்ந்திருக்கிறார். சேர்ந்ததினாலே என்ன பலன் ஏற்பட போகிறது என்றால் ஒன்றுமில்லை. 2 நாளைக்கு அது ஒரு செய்தி பரபரப்பு, பிறகு மீண்டும் அது அடங்கிவிடும். அப்பொழுது அவர் கேட்பாரற்றவராக அவருடைய இடம் விஜய்க்கு கீழே என்று தெரிகிறது. புசிக்கு கீழேயா, ஆதவர்ஜுனனுக்கு கீழேயா, இவருடைய இடம் என்ன, இவர் கலந்து பேசப்படுவாரா, இவர் ஏதாவது சொன்னால் அவர்கள் கேட்பார்களா, இவர் எதுவும் சொல்ல தெரிந்தவர், இதெல்லாம் இருக்கிறது. Sengottaiyan is not an organiser. ஒரு பெரிய கூட்டத்தை திரட்டி எம்ஜிஆர் தலைமையும் வழங்கினார், பெருங்கூட்டத்தையும் ஈர்த்தார். அதெல்லாம் ஒரு பெரிய சங்கதி. விஜய்க்கு யோசனை சொல்லுகிற ஆள் ரொம்ப ஒரு ஃபூலிஷ் பர்சன். பாமகவை கவிழ்த்து விட்டு வந்த ஆள் அவர். பாமகவை அன்புமணியை 5% வாக்கு வைத்திருக்கிறவர்கள் முதலமைச்சராக்க முடியுமா? மாற்றம், முன்னேற்றம், அன்புமணி என்று சொல்லி அவர்களை நம்ப வைத்து பெரும் பணத்தை வாங்கி கொண்டு இந்த போஸ்டர் போட்டது தான் மிச்சம். சுவரொட்டிகள் அடித்து ஒட்டியதினாலே ஒரு ஸ்லோகன் ஒன்று கொடுத்தார், மாற்றம் முன்னேற்றம். மாற்றம் வருகிறது, மாற்றத்திற்கு அடுத்து முன்னேற்றம் வருகிறது, இவற்றை தருகின்றவர் அன்புமணி என்று சொல்லி மறுபடியும் 5% வாக்குகளோடு அந்த கட்சி அடங்கிவிட்டது. இதற்கு இவர் ஒரு ஆலோசகர். அந்த ஆளையே கொண்டு வந்து ஏற்கனவே ஒரு வீட்டை குட்டிச்சோறாக கட்டிய ஒரு மனிதரை கொண்டு வந்து ஆலோசனைக்கு வைத்து கொண்டு அவர் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இவர் செய்து கொண்டிருக்கிறார். முன்பு யாரையும் சேர்ப்பதில்லை என்று வைத்திருந்தார்கள். இப்பொழுது கொங்கு பெல்ட்டுக்கு அவர் சொல்லுகிறாராம், கொங்கு பகுதிக்கு ஒரு வலுவான தூண் நமக்கு கிடைத்து விட்டார் என்று விஜய் பாராட்டினார் என்று சொல்லுகிறார்கள்.
இல்லை, செங்கோட்டையனோட என்ன சொல்கிறாருன்னா, எம்ஜிஆர் அவர்களோடு அரசியலில் வந்து பயணித்து அவருக்கு ஆலோசனை கொடுங்க, அதே போல் jayalalitha அவர்களுக்கும் நான் அரசியலை வழிகாட்டியாக இருந்தேன், விஜய் அவர்களுக்கும் அரசியல் வழிகாட்டியாக இருப்பேன்.
இந்த வழிகாட்டியாக இருந்ததாக சொல்லவில்லை, jayalalithaவினுடைய பயணத்திட்டங்களை வகுத்து கொடுத்தார்.
இல்லை, அவர் கிட்டத்தட்ட வழி
இது பயணத்திட்டம் வகுத்து கொடுப்பது என்பது ஒரு பெரிய செயலாக என்ன? அதுக்கு அட்டையை வைத்து கொண்டு எந்த இடத்தில் நிற்க வேண்டும் என்று jayalalithaவுடைய வண்டி வரும், வருகின்ற போது ஒரு அட்டையை வைத்து கொண்டு நிற்பார். எதற்காக என்றால் எந்த இடத்தில் வந்து அந்த வண்டி நிற்க வேண்டும் என்று அடையாளக்குறியாக நின்று, அதாவது அவர்கள் விரும்புவதை செய்து கொண்டிருந்த ஒரு மனிதரையே தவிர எம்ஜிஆருக்கு யோசனை சொல்வதற்கு கல்யாண சுந்தரம் இருந்தார்.
தன்னை சுற்றி ரொம்ப அறிவான மனிதர்களையெல்லாம் வைத்திருந்தார். எம்ஜிஆருடைய சிறப்பு அதுதான். தனக்கு தெரிந்தது என்ன என்பது அவருக்கு தெரியும், தனக்கு தெரியாதது என்ன, எதை பெற வேண்டும் தலைமை நிலையிலே இருந்து என்பதும் அவருக்கு தெரியும். ஆகவே பலருடைய ஆலோசனைகளை கேட்டு தலைமையினுடைய சிறப்பு என்ன என்றால் முடிவெடுக்க தெரிவதுதான். நீங்கள் ஒன்று சொல்வீர்கள், அவர் ஒன்று சொல்வார், வேறொரு ஒன்று சொல்வார். நமக்கு அதில் எது சரியானது என்று முடிவெடுப்பதற்கு அடிப்படை அறிவு நமக்கு இருக்க வேண்டும், அந்த ஆளுமை திறன் இருக்க வேண்டும். அது எம்ஜிஆருக்கு இருந்தது, அம்மாவுக்கு ரொம்ப அதிகப்படியாக இருந்தது. அது ஒரு பக்கம். இவருடைய செங்கோட்டையனுடைய பங்கு என்பது அவர்கள் காலத்தில் குறிக்கத்தக்கதாக இல்லை. இவர்கள் ஏதோ அவர் ஒரு கொங்கு பகுதியை சேர்ந்தவர், அந்த ஊரினுடைய மனிதர் என்று சொல்லி தொடக்க காலத்திலிருந்து வந்தவர் என்று அவருக்கு அந்த இடத்தை கொடுத்தார்களே தவிர, இவருடைய பங்களிப்பு என்று இவருடைய சிந்தனை வெளிப்பட்ட விதம், இவர் செயலாற்றிய விதம், இவை குறித்து மக்களிடையே எந்த தாக்கமும் இல்லை. இருந்தால் நீங்கள் ஒரு தலைமை குணமுடையராக உருவாகியிருப்பீர்கள். நான் சொல்லுகிறேன், you are not an organiser, you are not an intellectual, you are not an idealist. ஒன்றுமே இல்லாமல் எனக்கு ஒரு இடம் வேண்டுமென்றால் விஜய் கட்சியில் தான் இடம் கிடைக்கும். புஸ்ஸி ஆனந்தத்தை விட செங்கோட்டையன் நல்ல ஆள் தானே, ஆதவ அர்ஜுனாவை விட செங்கோட்டையன் நல்ல ஆள் தானே. என்ன ஒரு கைது செய்கிறேன் என்றவுடன் ஓடி போய் உத்தரகாண்டில் ஒளிந்து கொள்கிற மனிதர்களையெல்லாம் வைத்துக்கொண்டு இவர் எப்படி கட்சி நடத்துவார்? முதல்ல விஜயே ஓடி வருகிறாரே, அதை எதிர்கொள்ள முடியவில்லையே. எவ்வளவு பெரிய தலைவர் போய் விஜய் கட்சியில் சேர்ந்தாலும் Vijay நம்பர் 1, புஸ்ஸி நம்பர் 2, அப்புறம் தான் யாருடைய இடமும். ஆகவே புஸ்ஸிக்கும் கீழே இருந்து அரசியல் நடத்துவது என்பது, எடப்பாடியிடமிருந்து நடத்துவது என்பது தனக்கு தகுதி குறைவானது என்று சொன்ன அவர் புஸ்ஸிக்கு கீழே இருந்து அரசியல் நடத்தப் போகிறார். அது என்ன என்று அவர் கருதுவார் என்று எனக்கு புரியவில்லை. இன்னொன்று, விஜய் உளறுகிற உளர்களுக்கெல்லாம் இனிமேல் நியாயப்படுத்த வேண்டிய கட்டாயம் நம்முடைய செங்கோட்டையனுக்கு வரும். அவர் தான் சொல்லுகிறாரே, வீடு கொடுக்குறேன், மோட்டார் சைக்கிள் கொடுக்குறேன், நிரந்தர வேலை கொடுக்குறேன் என்றெல்லாம் சொல்லுகிறார்.
நிரந்தர வேலை.
அவருக்கு நான் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டினுடைய வருமானம் என்ன, வரி வருவாய் என்ன, தமிழ்நாட்டில் அதில் பாதி செலவு அரசாங்க ஊழியர்களை பராமரிப்பதற்கும் அரசு எந்திரத்தை உருட்டுவதற்கும் செலவாகும். அதுபோக மீதியை என்ன விதத்திலே செலவு செய்யலாம் என்று திட்டமிட வேண்டும். தமிழ்நாட்டினுடைய வரி வருவாய், தமிழ்நாட்டுக்கான கடன், இவ்வளவையும் கணக்கில் கொள்ள வேண்டும். இதில் நிலையான காரியங்கள் என்ன செய்ய வேண்டும், சாலைகள் அமைப்பது போன்ற நிலையான கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அது என்ன? ஆனால் ஸ்டாலின் அதை வீணாக்குகிறார். மேட்னி ஷோ பார்ப்பதற்கு மாணவனுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறார். அவருடைய நோக்கம் இவனை படிக்க தூண்டுவதல்ல. ஏனென்றால் மாணவர்கள் இயல்பாக நிறைய படிப்பதற்கு வந்து விட்டார்கள். பெண்கள் தான் படிப்பதற்கு வரவில்லை என்பதற்காக அம்மா அவர்களுக்கு நான் 50,000 ரூபாயும் ஒரு பவுனும் தருகிறேன் என்று சொன்னார்கள். அந்த திட்டத்தை தான் வகுத்து நம்முடைய ஸ்டாலின் அம்மா தொகுத்து சொன்னதை இவர் வகுத்து சொன்னார். அந்த ஒரு பவுனை விட்டு விட்டார். இன்றைக்கு ஒரு பவுன் இருந்தால் 1 லட்சம் ரூபாய். அன்றைக்கு அவர்கள் என்ன செய்தார்கள்? 5 ஆண்டுகளை அவரை அந்த புல்லை காட்டிக்கொண்டே ஆடையோ மாடையோ பின்னால் வர செய்வது போல இந்த இதை தருகிறேன், 5வது ஆண்டில் தருகிறேன் என்று சொல்லி கடைசி வரையிலும் MA வரையிலும் MSc வரையிலும் படிக்க வைத்தார்கள். அந்த 50,000 ரூபாய் ஒரு 5 ஆண்டுகளுக்கு ஆயிரம் ஆயிரமாக வகுத்து கொடுக்கிறார். ஒரு ஆண்டுக்கு 10,000 ரூபாய். இது அம்மா தொகுத்து கொடுத்ததை இவர் வகுத்து கொடுக்கிறார்.
இப்போ 2026 மக்கள் வந்து ஒரு புரட்சி ஏற்படும், மக்கள் எல்லாம் ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. இங்கே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒன்று டிசம்பருக்குள்ளே வந்து தவெக ரொம்ப வலிமையடைஞ்சிரும். admk வந்து முன்னாள் அமைச்சர் இன்னும் பல பேர் இங்கே வரப்போகிறாங்க. வந்துட்டா வந்து கண்டிப்பாக 2026 விஜய் வந்து ஆட்சி அமைச்சிருவார். டெல்லியில் வந்து ஆம் ஆத்மி ஆட்சி அமைச்சர் போல் ஒரு அரசியல் புரட்சி நடக்கும்னு சொல்கிறார் செங்கோட்டையன்.
அதாவது எந்த புரட்சியும் நடப்பதற்கு விஜயினுடைய தலைமைக்குள்ள ஈர்ப்பாற்றல், அவர் முன்வைத்திருக்கிற கருதுகோள்கள், ஐடியாலஜி. அவர் என்ன ஒரு ஜாதிக்கு ஒரு தலைவருடைய கட்டவுட்டை வைத்து கொண்டு அரசியல் நடத்துகிறார். தொடக்கத்திலிருந்து காமராஜர், அப்புறம் அண்ணா, 2 பேரும் ஒருவருக்கொருவர் எதிர், 2 பேரையும் ஒன்றாக வைத்து எந்த கொள்கையை அவர் பின்பற்றுவதாக சொல்கிறார். வெறும் கட்டவுட்டுகளே உங்களுடைய பிரதிபலிப்பா என்று கேட்கிறேன் நான். அம்பேத்கர் ஒரு வகை, பெரியார் இன்னொரு வகை, அஞ்சலை அம்மாள் வன்னியர் சமூகத்தினுடைய பிரதிநிதியாக அந்த மக்கள் பார்ப்பார்கள் என்று கருதுகிறார். அவர் ஒரு ஐடியலிஸ்ட் இல்லை, ஆனால் ஒரு பெரிய தியாகி. அவர் சுதந்திர போராட்டத்தை பாராட்டுவதற்குரியவர், புகழத்தக்கவர் என்பது வேறு. ஒரு புதிய கொள்கையை அம்பேத்கர் போல தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு புதிய கருத்தை முன்வைத்தார் என்பது போன்றவர்கள் இல்லை. வேலு நாச்சியார் தெற்கே உள்ள மக்களுக்கு அந்த சமூகத்தை சேர்ந்தவர். இந்த அடிப்படையில் சிந்திக்கின்ற ஒரு மனிதன் என்ன மாற்றத்தை நாட்டுக்கு கொண்டு வர முடியும்? உனக்கு கருதுகோள் என்ன என்று தெளிவாக சொல்ல முடியல. இவர்களுடைய கட் அவுட்டை காட்டுகிறாய். அப்பொழுது கட் அவுட்டுகளை பெருக்கி கொண்டே போய் இப்போ அண்ணாவையும் சேர்த்துருக்கிறார். இன்னும் கட் அவுட்டு வடிவத்துக்கு வரவில்லை.
இப்போ எம்ஜிஆரையும் jayalalitha சேர்த்துட்டாங்க.
அப்புறம் எம்ஜிஆரையும் சேர்த்துக்கிறார். எதனால் என்றால் அதிமுக காரர்கள் நாம் பகை இல்லை என்று கருதட்டும் என்பதற்காக, அவர்களெல்லாம் தன்னை பரிவாக கருதுவார்கள் என்பதற்காக எம்ஜிஆர் படத்தையும் சேர்த்துக்கிறார். அம்மா படத்தையும் சேரு
சேர்த்துட்டாரு. இப்போ gopichettipalayam த்தில் அப்படி தான் வச்சுருக்காங்க. இப்போ இது
இவர் வைத்திருக்கிறார். விஜய் வைக்க வேண்டுமா? இவர் வைத்திருக்கிறார். இவரும் அந்த அடையாள அரசியல். அதாவது முதலில் என்ன செய்தாரா, எம்ஜிஆர் படத்தையும் அம்மா படத்தையும் வைத்திருப்பாராம் தன்னுடைய சட்டைப்பையில். அங்கேயும் அலுவலகத்திலும் 2 பேருடைய கட் அவுட் இருக்குமா. இப்பொழுது விஜய் படத்தையும் சேர்த்து வைத்திருக்கிறார். அவ்வளவுதானே தவிர இப்படியே படங்களாக வைத்து போக வேண்டியதுதானே தவிர அம்மா படத்தை வைத்ததை விஜய் ஏற்றுக்கொள்கிறாரா என்பது ஒரு கேள்வி இருக்கிறது.
ஜனநாயகம் படி அவர் அனுமதிக்கிறாருன்றாரு.
இவர் சொல்லுகிறார் ஜனநாயகம் எப்படி, இன்னும் எத்தனை பேருடைய படத்தையும் வரிசையாக போட்டுக்கொண்டே போக வேண்டியதுதானே. அதாவது அப்புறம் திமுகவில் 10 பேர் ஓட்டு போடுவான் என்பதற்காக ஏதாவது ஒரு படத்தை வைக்க வேண்டியதான். பரவாயில்ல, ஸ்டாலின் தான் எதிர்ப்பு, கருணாநிதி எதிர்ப்பு இல்லை என்று சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஸ்டாலின் தான் எப்போ இப்பொழுது இருக்கிற ஆட்சியை தான் அகற்ற வேண்டும், கருணாநிதி ஆட்சியில் இல்லையே. இந்த மாதிரி ஒரு குளறுபடியான தலைவனை நான் இந்த சீமான் ஒரு ஆள், இந்த விஜய் ஒரு ஆள், இந்த 2 பேரும் தமிழ்நாட்டு அரசியலை குழப்பி எடுத்து விட்டார்கள். அதனுடைய தரம் முற்றாக சரிந்து விட்டது. அது போகட்டும், என்டி ராமாராவும் எம்ஜிஆரும் தான் தனித்து நின்று வெற்றி பெற முடிந்தது. பிறகு அம்மா அந்த தலைமையை எதிர்த்து நின்று ஊன்றி மறுபடியும் அந்த தலைமையை பெற, வேறு யாரும் திரைப்படத்துறையிலிருந்து வந்து ஒருவரும் வெற்றி பெற்றதாக எனக்கு தெரியவில்லை. ஆக ஏனென்றால் எம்ஜிஆர் அரசியலோடே வளர்ந்தார். அவருக்கு திராவிட இயக்கம் தெரியும், திராவிட இயக்கத்தின் கொள்கைகள் தெரியும், யாரை எதிர்க்கிறோம் என்பது தெரியும், அவர்களுடைய நிலைப்பாடு என்ன, நம்முடைய நிலைப்பாடு என்ன என்பது தெரியும். தேசியம் என்று சொல்லி இந்தியா முழுவதும் ஒன்று என்று சொல்லி கொண்டிருந்த காலத்தில் நாம் தேசியத்திற்கு முந்தைய காலத்திலே தனி இனமாக இருந்தோம், நம்முடைய மொழி தனியாக இருந்தது என்ற கொள்கையை அண்ணா, பெரியார் போன்றவர்கள் முன்வைத்த போது அதை தழுவி நின்ற எம்ஜிஆர் தான் அந்த கொள்கையை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தார். அதாவது அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்கின்ற கருத்து கொங்கம்பட்டி வரையிலும் போய் சேருவதற்கு காரணமாக இருந்தவர் எம்ஜிஆர் தான். திமுக வளர்ந்ததற்கு மிகப்பெரிய காரணமே அண்ணாவினுடைய அறிவும் எம்ஜிஆருடைய புகழும் பெருமையும் உழைப்பும் செல்வாக்கும் தான் காரணம். ஆக கருணாநிதியெல்லாம் அப்புறம்தான், கண்ணதாசனெல்லாம் அப்புறம்தான், நெடுஞ்செழியனெல்லாம் அப்புறம்தான். ஆகவே அவ்வளவு ஆற்றலோடு அந்த கட்சியை வளர்த்து பிறகு ஒரு நாள் அந்த கட்சியை தான் கை கொள்ள முடிந்தது வரால். அரசியலோடு வளர்ந்த காரணத்தினாலே யார் யார் சிறந்தவர்கள் என்று அடையாளம் கண்டு அவர்களுக்குரிய இடங்களை கொடுத்து அவர்களை மதித்து அவரால் முன்னுக்கு வந்தவர்கள் இன்றைக்கும் அவருடைய படத்தை போட்டுக்கொண்டு தானே திரிகிறார்கள், அவரை பேசிக்கொண்டு தானே திரிகிறார்கள்.
இப்போ செங்கோட்டையனுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ புதுசாக போயிருக்காரு, அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது ரசிகர்களாக இருந்து விஜயை பின்பற்றியவர்களுக்கு நாளைக்கு இந்த கட்சிக்கு எதிர்காலம் இல்லை என்று தெரிய வருகிற போது இழப்பதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த செங்கோட்டையன், நான் 9 முறை எம்எல்ஏ, கடைசியிலே இன்னொரு முறை எம்எல்ஏ ஆகாமல் போய்விட்டால் ரொம்ப அசிங்கமாக போய்விடும். அது மட்டுமல்ல, அவருக்கு பின்னால் கோயம்புத்தூருக்கு போகிறார், விஜயினுடைய ரசிகர்கள் அவர் வரவேற்கிறார்கள் என்று சொன்னால் உனக்கு தனியாக பட்டாளம் ஒன்று இல்லை. தன்னந்தனி மனிதனாக அல்லது உதிரியாக 10 பேரை சேர்த்து கொண்டு வருவது என்பது ஒரு செல்வாக்கு இல்லை. மீண்டும் மக்கள் 2 விதமாக பார்ப்பார்கள். தேர்தலிலே முதலிலே யாரை தோற்கடிக்க வேண்டும் என்பதுதான் குறிக்கோள். எப்பொழுதும் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யார் வர வேண்டும் என்று சிந்திக்க மாட்டார்கள். யாரை தோற்கடிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய குறிக்கோளாக இருக்கும். அந்த தீமைகளை அவர்கள் மனசில் முனைப்பாக நினைத்து கொண்டு இவரை அகற்றி விட வேண்டும், இல்லாவிட்டால் நமக்கு துன்பம் வரும் என்று நினைப்பார்கள். அப்படிப்பட்ட நிலையில் அதாவது ஸ்டாலின் இப்பொழுது பெரிய வெறுப்புக்குள்ளாக இருக்கிறார். இப்பொழுது எடப்பாடியை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியிடம் சொல்லி ஈரப்பதத்தை 22% ஆக்குவதற்கு நீங்கள் ஏன் போராடவில்லை என்று கேட்கிறார். நீ அந்த 22% ஈரப்பதம் ஆனதற்கு நீதானே காரணம். 17% விவசாயி நிலத்திலிருந்து கொண்டு வந்தான்.
கொள்முதல் ஒழுங்கா பண்ணலையே,
கொள்முதல் பண்ண உனக்கு அதற்குரிய வழிவகைகள் இல்லை. நீ சொன்னாய் சாக்கு இல்லை என்று சொன்னாய். சாக்கு இல்லை என்பதெல்லாம் ஒரு சாக்கா? பிறகு கூலி ஒழிய தொழிலாளர்கள் இல்லை மூட்டையை தூக்குவதற்கு என்று சொன்னாய்.
லாரிகள் பற்றாக்குறை.
பிறகு லாரிகள் பற்றாக்குறை என்றார். பிறகு கிட்டங்கிகளே பற்றாக்குறை என்றார். ஆகவே 17% ஈரப்பதமாக இருக்க வேண்டிய நெல் 22% ஆனதற்கு காரணம் மழையில் நீ நனைய விட்டதும் கொள்முதல் செய்யாததுதான். நீ செய்த தப்புக்கு 22% மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டும் என்றும் அதற்கு எடப்பாடி போராட வேண்டும் என்று சொல்வது என்ன நியாயம்? எடப்பாடி தான் போய் விவசாயிகளை எல்லாம் பார்த்தார். பார்த்து இவர்களை தூண்டுவதற்கும் இந்த அரசு இப்படி கவனக்குறைவாக இருக்கக்கூடாது, அதனால் விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் என்று அந்த தூண்டுதல் நாகப்பட்டினம் வரையிலும் அவர் சென்றார். தஞ்சை டெல்டா முழுவதும் சென்றார். அதுதான் ஒரு எதிர்கட்சி தலைவர் செய்ய வேண்டிய வேலை. நீ செய்கின்ற எல்லா தப்புகளுக்கும் உன்னோடு சேர்ந்து கொண்டு நான் போராடுவதற்கு நான் என்ன துரைமுருகனா கேட்கிறேன். உனக்கு புத்தி இல்லை, ஆனால் உன்னுடைய புத்தி இல்லாத தன்மையை துரைமுருகன் ஆதரிப்பது மக்களுக்கு எது நன்மையானது? காலத்தோடு செய்ய வேண்டிய அப்புறம் உன்னோடு சேர்ந்து கொண்டு 22 அடுத்த 22% ஈரப்பதமாக்க வேண்டும் என்று சொல்லுவாய். இது என்ன? எதற்கெடுத்தாலும் பாரதிய ஜனதா கட்சியும் நீ பரிந்துரைக்கவில்லை, நீ பேசவில்லை, உன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தவில்லை, நாட்டுக்கு என்ன பொருள் என்று நான் கேட்கின்றேன். அவர் கூட மக்களுக்காக மெட்ரோ ரயிலை பற்றியெல்லாம் ஆதரித்து தான் பேசுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் என்ன நான் சொல்ல வருகிறேன் என்றால், சார் இதை கொஞ்ச நாள் பெரிதாக பேசினார்கள். வாக்காளர் பட்டியலில் பெரிய ஊழல் நடக்கப் போகிறது, சிறுபான்மை மக்களை எல்லாம் ஒதுக்கிவிடப் போகிறார்கள், அவர்களுடைய வாக்குகளெல்லாம் வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்டுவிடும் என்று பயமுறுத்தி பார்த்தார். அது ஒன்றும் இல்லை. பிறகு அடுத்தாற்போல் சொன்னார், மழை காலம் எப்படி வேலை செய்ய முடியும் என்று சொல்லி பார்த்தார். அதுவும் ஆகவில்லை. பிறகு பண்டிகை காலம், பொங்கல் வருகிறது, கிறிஸ்துமஸ் வருகிறது என்று சொல்லி பார்த்தார். ஒன்றும் நடக்கவில்லை என்றவுடன் இப்பொழுது பேசாமல் இருக்கிறார். அதை பற்றி பேசுவதை விட்டுவிட்டார். இப்பொழுது வேறு ஒன்றை பேசுவதற்கு போய்விட்டார். அந்த ஆள் ரொம்ப சுமாரான அறிவுடையவர். கலைஞர் திருகுமுருகலான ஆள், சூழ்ச்சியான ஆள், நேர்மை பழக்கப்படாத ஒன்றுதான் கலைஞனுடைய குற்றமே தவிர அவருடைய செயலில் நேரடித்தன்மையோ நேர்மையோ குறைவாக இருக்கும். தன்னுடைய குடும்பம் பெரிதாக வேண்டும், தான் பெரிதாக வேண்டும், தன் குடும்பம் ஒரு கார்ப்பரேட் ஆக வேண்டும், இதுதான் அவருடைய சிந்தனை. அது ஒரு அதனாலே அதற்கேற்ப அவர் சிந்தித்தார். அதுதான் அவருடைய. ஆனால் விவரங்கள் தெரியும், புத்தி உள்ளவர், எதையும் யோசிக்க தெரியும். என்ன இதுவருக்கு அதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது. இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலினுக்கு எதை எடுத்தாலும் காற்றிலும் மோதி கல்லிலும் மோதக்கூடாது. காற்றில் மோதுகின்ற போது ஒன்று ஆகாது, கல்லில் மோதுகிறது மண்டை உடைந்து விடும். எதற்கெடுத்தாலும் மத்திய அரசாங்கம், மத்திய அரசாங்கம், மத்திய அரசாங்கம் என்று சொல்வதில் என்ன பொருள் இருக்கிறது என்று நான் கேட்கின்றேன். ஆக செங்கோட்டையன் வெறும் கூட்டத்தை மட்டும் நம்பி, அந்த கூட்டமும் ரசிகர் கூட்டம், அது ஒரு கொள்கை கூட்டம் இல்லை. அதாவது உயரில் தொங்கிக் கொண்டு மின்கம்பத்தில் தொங்கி கொண்டு கூட்டம் கேட்குறவன். அவனுக்கு வந்து அவரை பார்ப்பதில் சினிமாவில் பார்த்த பிம்பந்தானா என்று அறிவதில் அவனுக்கு ஆர்வம் இருக்கிறதே தவிர அவன் எந்த நாட்டினுடைய நன்மை குறித்தும் அதனுடைய கொள்கைகள் குறித்தும் அவனும் அறியாதவன், தலைவனும் அறியாதவன், ரெண்டு பேருமே அறியாதவர்கள். விஜய்க்கும் ஒன்றும் தெரியாது. செய்தித்தாள் படிக்கின்ற பழக்கம் கூட அவருக்கு இருக்குமா என்று நான் ஐயப்படுகிறேன். ஆகவே எல்லாவற்றையும் முதல்ல சினிமா வசனகர்த்தாவிடம் வந்து விடுபட வேண்டும். இதை ஒரு கட்சி என்று தேர்வு செய்து செங்கோட்டையன் போயிருக்கிறார். வசனகர்த்தா எழுதி கொடுக்குறான், பாயாசமா பாசிசமா, இது ஒரு பேச்சு, என்ன ப்ரோ அது ஒரு பேச்சு, இதெல்லாம் பேச்சு என்று அவர் பேசி கொண்டிருக்கிறார். இதை வைத்து நாட்டிலே மாறுதலை மக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாறுதல் நிகழப்போகிறது என்று சொல்லி நம்முடைய செங்கோட்டையன் பேசுகிறார். அவருக்கும் வேறு வக்கில்லை, வகை இல்லை, அவருக்கும் வேறு வகை இல்லை. ஆகவே ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் என்பதை தவிர ஒரு பயனும் விளையப் போவதில்லை. விஜயினுடைய அது அதிமேதாவித்தனங்களையெல்லாம் நியாயப்படுத்த வேண்டிய கட்டாயம் இனிமேல் இவருக்கு ஏற்படும். ஏனென்றால் முதிர்ந்த அரசியல் தலைவர்களிடம் இருந்தவர் செங்கோட்டையன் இப்பொழுது வெறும் காழ்ப்பு காரணமாக போய் ஒன்றும் இல்லாத ஒரு பொக்கையான கூட்டத்திற்கு அவர் போய் சேர்ந்திருக்கிறார். கொஞ்ச காலம் கழித்த பிறகு மறுபடியும் விஜயினுடைய ஆட்டம் வெறும் இந்த கூட்டத்தை நம்பியே இருக்கின்ற ஒரு கட்சி, வெறும் கவர்ச்சி கூட்டம் அது. ஆகவே அது கொள்கை கூட்டம் இல்லை, அறிந்த கூட்டம் இல்லை. அது மக்களுக்கு பெரிய மாறுதலை எதிர்நோக்கி இருக்கிறதா. அந்த மாறுதலை இவர் ஏற்படுத்துவார். இது என்ன, ஒரு வீடு கொடுக்குறேன், மோட்டார் சைக்கிள் கொடுக்குறேன் என்பதுதான் நாட்டில் மக்கள் எதிர்பார்த்திருக்கின்ற மாறுதலா என்று கேட்கிறேன். துப்புவான் கேட்டேன், ஐயா இந்த ஆளுக்கு ஓட்டு போட்டு வீணாக போக முடியாது, எப்படிடா வீடெல்லாம் கொடுக்க முடியும்? ஒரு சாதாரண குடிசையே அவனால் கொடுக்க முடியாது என்று.
ஆல்ரெடி கவர்மெண்ட் ஸ்கீம்லாம் இருக்குல்ல, வீடு கட்டுறதுக்கு மாநில அரசு ஸ்கீம் இருக்குது, மத்திய அரசு ஸ்கீம் இருக்குது.
இல்லைங்க, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், அப்படி செய்து கொண்டே இருப்பார்கள். இந்த வகையில் செய்து வீடு இல்லாதவர்களுக்கெல்லாம் வீடு வழங்க முடியாது. அதுக்கு பெரிய வருவாய் வேண்டும், அதற்கு பெரிய நிலைப்பாடு வேண்டும். அரசாங்கம் என்பது மற்ற வீணான காரியங்களையெல்லாம் நிறுத்திவிட்டு அதை நோக்கி செய்ய வேண்டும். இப்பொழுதும் கிராமப்புற திட்டங்கள், கிராமத்திற்கு வீடு கட்டுகின்ற திட்டங்களுக்கெல்லாம் மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் வருகிறது. அதெல்லாம் எத்தனை சதவீதம் பேருக்கு வரும், எத்தனை பேர் இதில் நிறைவடைய முடியும் என்பதெல்லாம் கேள்வி இருக்கிறது. சும்மா ஆகாதெல்லாம் பேசக்கூடாது, ஆவதைத்தான் பேச வேண்டும். ஒவ்வொருவருக்கும் கல்வி வழங்க வேண்டியதும் ஒவ்வொருவருக்கும் மருத்துவம் வழங்க வேண்டியதும் அரசாங்கத்தினுடைய அடிப்படை தன்மை. நீ ஒரு மருத்துவமனை தான் வைத்திருக்கிறாய் மாவட்டத்துக்கு, தாலுக்காதோறும் இது போன்ற பெரிய மருத்துவமனைகள் இருக்க வேண்டும். அப்பல்லோக்களும் காவிரிகளும் ஒழிய வேண்டும். எல்லா மனிதர்களும் மிகச்சிறந்த வைத்தியத்தை நம்முடைய அரசு மருத்துவமனையில் கால செலவில்லாமல் பெற முடியும் என்ற நம்பிக்கையை அவன் அடைய வேண்டும். காலையிலே உள்ளே போனவன் இவன் வரிசையிலே நின்று அந்த சோதனைக்கு பிறகு இந்த மாத்திரை வாங்குவதற்கு நிற்பான். நான் எம்எல்ஏ இருக்கிறோ சொன்னேன், 30 பேருக்கு பதிலாக 60 பேரை போட்டு அவன் மாத்திரை வாங்குவதற்கான நேரத்தை 10 மணி துளியாக குறைக்கக்கூடாதா, அவன் 3 மணி நேரம் காத்திருக்கிறானே ஒரு நோயாளி என்று சொன்னதற்கு ரொம்ப வருத்தப்பட்டார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆகவே என்ன சொல்கிறேன் என்றால், அடிப்படை நீ வீடு தருவது அப்புறம் இருக்கட்டும், நாட்டில் இருக்கிறவனுக்கெல்லாம் வைத்தியம் தருகிறாயா? 2 லட்ச ரூபாய் நீங்கள் முதலமைச்சர் நிதி என்று கொடுக்குறீர்கள், 5 லட்ச ரூபாய் அவன் கொடுக்குறான். அங்கே வைத்தியம் பார்ப்பதற்கு போனால் 2 லட்ச ரூபாய் போக அவன் இன்னொரு 4 லட்ச ரூபாய் நகையை விற்று கொண்டு வா என்கிறான். பிறகுதான் அவனுக்கு வைத்தியம். என்னுடைய நண்பர் ஒருவர் மாரடைப்பு என்று போனார். 4 லட்ச ரூபாய் மேற்கொண்டு கொடுத்து தான் அவர் வைத்தியம் பார்த்து கொண்டு வெளியே வந்தார். ஆகவே நீ கொடுத்ததோடு அந்த வைத்தியம் முடிந்ததா? என்னுடைய உடல்நலத்தை முற்றாக பாதுகாக்கின்ற பொறுப்பு உன்னிடம் இருக்கிறதா? நான் என்னுடைய நகையை விற்று 4 லட்சம் கொடுத்து உன்னுடைய பணத்தையும் எவ்வளவு முட்டாள்தனம் என்று பாருங்கள். ஆகவே எதை சொல்ல வேண்டும், எதை செய்யக்கூடாது, எதை பேசக்கூடாது என்று தெரியாத ஒரு தலைவனுக்கு பின்னால் செங்கோட்டையன் போய் நின்று இவரும் அந்த தமுக்கை அடித்து என்ன செய்ய போகிறார்? ஆகவே அந்த மனிதர் எப்படி ஓபிஎஸ் வெளியே போய் வீணாக போனாரோ, எப்படி தினகரன் தனி கட்சி வைத்து வீணாக போனாரோ, 1.5% ஓட்டு வைத்திருக்கிறார், இப்பொழுது 0.75% ஆகிவிடும். ஆக இவர்களைத்தான் சேர்த்துக்கொள்ளலாம். விஜய், தினகரன் சேருவார், ஓபிஎஸ் சேருவார், இவர்கள் தான் சேருவார்கள், செங்கோட்டையன் சேருவார், இவர்கள் தான் சேருவார்கள். இவர்களை வைத்துக் கொள்வதனாலே விஜய்க்கு எந்த ஓட்டு வங்கியும் கூட போவதில்லை. மேற்கொண்டு இவர் காலப்போக்கிலே இவர் ஒரு பொக்கை என்று தெரிய வருகின்ற போது அந்த கட்சி தன்னுடைய இடத்தை, இருக்கின்ற இடத்தையும் வைத்திருக்கின்ற வாக்கு வங்கியை கூட இழக்கும். ஒரு 10% வாக்கு அவருக்கு இருக்கும் என்று எல்லாரும் நம்புகிறார்கள். தமிழ்நாட்டிலே ஒரு 15% வாக்கு தடுமாறும். திமுக அதிமுக 2 பேருக்கும் போட மாட்டேன் என்று சொல்கிறவர்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள். அவர்கள் விஜயகாந்துக்கு போட்டார்கள் ஒரு கட்டம். அப்படிதான் விஜயகாந்த் தலை தூக்கினார். இப்பொழுது அதுக்கு பிறகு சீமானுக்கு போட்டார்கள். 8% வாக்குக்கு அவர் வந்ததற்கு அதுதான் காரணம். அதான் யாருக்கு போடக்கூடாது என்பதுதான் அவருடைய கோட்பாடே தவிர யாருக்கு போட வேண்டும் என்பது அவருடைய சிந்தனை இல்லை. ஆகவே சீமானுக்கும் விழுந்தது. இப்பொழுது விஜய் வந்ததில் சீமான் காலியாகி விடுவார். அந்த வாக்கு வங்கி இவருக்கு வரும். இது நீ ஆட்சிக்கு வருவதற்கு போதுமானதா? யாரையும் கெடுப்பதற்கு தான் போதுமானதே தவிர நீ ஆட்சிக்கு வருவதற்கு போதுமானதா? உன்னிடம் இந்த மக்களை பற்றி என்ன தாகம் இருக்கிறது, என்ன கொள்கை இருக்கிறது, என்ன வீச்சு இருக்கிறது, எந்த கொடுமைகளை குறித்த ஒரு எதிர்ப்புணர்வு உன்னிடம் ஓங்கி நிற்கிறது? ஒன்றும் கிடையாது. எப்படி விஜயகாந்துக்கும் ஒரு பீரியட் தான் இருந்ததே தவிர பிறகு உடல்நலம் இல்லாமல் போனார் அவர். ஆகவே உன்னுடைய அரசியல் இந்த தேர்தலோடு முடிவடையும். இந்த தேர்தல் திமுகவை கீழே இறக்கும். இதோடு ஸ்டாலின் பாரம்பரியமெல்லாம் முடிவுறும். அடுத்ததாக விஜயினுடைய அரசியலுடைய இடம் என்ன என்பதை இந்த தேர்தல் அவருக்கு காட்டும். இவர் சொல்லுகிறார், நான் அவருக்காக விட்டு கொடுத்தேன் பதவி என்று. ஆனால் அவர்தான் இவரை மந்திரியாக ஆக்கியிருக்கிறார். ஆகவே அவ்வளவுதான். இது என்னுடைய கருத்து. செங்கோட்டையனுடைய போதாத காலம் வரிசையாக வெளியே வந்து டெல்லியை தட்டி நடக்காமல் போய் பிறகு விஜயிடம் போய் சேர்ந்து இது ஒன்றுமில்லாமல் போவதற்கான காலம் இன்னொரு 4-5 மாதங்களில் இவர்கள் பொக்கையாக போவார்கள் என்பது தெளிவாக தெரிய வரும்.
நிச்சயமா ஐயா, உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றிங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.